கூட்டணி தர்மத்தை மதித்து தமிழகம் முழுவதும் 40 தொகுதிகளுக்கு சென்று 35 தொகுதிகளில் இரட்டை இலை சின்னத்திற்காகவும் 5 தொகுதிகளில் கொட்டும் முரசு சின்னத்திற்காகவும் என்னுடைய பிரச்சாரத்தை முடித்து இன்றைக்கு கடைசி நாளான இன்றைக்கு கேப்டன் பிறந்த மதுரை மண்ணில சரவணன் அவர்களுக்காக இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை கேட்க வந்திருக்கிறேன். உங்கள் வீட்டு பெண்ணா, மதுரையின் மருமகளாக உங்களை நான் உரிமையோடு இந்த வாய்ப்பை கேட்கிறேன். டாக்டர் சரவணன் நல்ல படித்தவர், பண்பாளர், இளைஞர், நல்ல மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற சேவை மனப்பான்மையோடு உங்களுக்காக உழைக்க அண்ணன் எடப்பாடியார் நல்ல ஆசியுடன் ஒரு நல்ல வேட்பாளரை இங்க உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு பார்லிமெண்ட்ல நம்ம போய் பேசணும்னா நமக்கு எல்லா மொழிகளும் தெரியணும். ஆனா இவர் யாரு? டாக்டர் படிச்சிருக்காரு, உங்களுக்கு எல்லாருக்குமே அறிமுகமானவர் அன்பு சகோதரர் சரவணன் அவர்களுக்கு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை இலைக்கு மகத்தான வாய்ப்பை இந்த தேர்தலிலே நீங்கள் அனைவருமே என் தாய்க்குலங்களும் கழகத்தினரும் அனைவரும் சேர்ந்து தர வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். நம்ம சரவணன் வெற்றி பெற்று வந்தால் அவர் மதுரைக்கு செய்ய வேண்டிய சில வாக்குறுதிகள் மிக முக்கியம். தேர்தல் வருவது தொகுதிக்கும் மக்களுக்கும் நம்ம நல்லது செய்யறதுக்காக தான். அதனால சரவணன் வெற்றி பெற்று உங்கள் குரலாக பார்லிமெண்ட்ல அவர் குரல் எதிரொலித்து நமது மதுரை மக்களுக்கு என்ன வாக்குறுதின்றத சிலவே நான் முக்கியமா சொல்றேன். இங்க சித்திரை திருவிழா நடக்கிற நேரத்துல எல்லாமே சந்திக்கிறது மாதிரி இந்த நிகழ்ச்சியில உங்களை நான் சந்திருக்கிறேன். இங்க மதுரை விமான நிலையத்தை உடனடியாக விரிவாக்கம் செய்ய மக்கள் குரலாக டெல்லியிலே நமது வேட்பாளர் உறுதியாக உங்களுக்காக குரல் கொடுப்பார். ஆன்மீக சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிக்கிறதுனால அந்நிய செலாவணி பெருகுவதாக நடவடிக்கை எடுக்கப்படும். மதுரை சுற்றி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் விவசாய விளைபொருட்கள் வணிக வளாகம் ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். மதுரை சுற்றியுள்ள நகரங்களுக்கு மின்சார ரயில் சேவை தொடங்கப்படும். பெரிய தொழிற்சாலைகள் கொண்டு வரப்படும். மதுரையை தொழில்நுட்ப பூங்கா அமைத்து படித்த படிக்காத இளைஞர்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பை உருவாக்கப்படும். எல்லாவற்றை விட மிக முக்கியமாக எம்பி போல ட்விட்டரில் அரசியல் செய்யாமல் ஏற்கனவே இருந்த எம்பிக்கள் மாதிரி டெலிபோன்லயும் ட்விட்டர்லயும் அரசியல் செய்யாம களத்துக்கு வந்து உங்களுக்காக